மாலத்தீவு பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி இன்று நேரடியாக தமிழ்நாடு வருகிறார். தூத்துக்குடியில் இன்று மாலை நடைபெறும் விழாவில் கலந்து கொள்ளும் பிரதமர் மத்திய அரசின் பல்வேறு முக்கிய திட்டங்களை தொடங்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
நாட்டில் உலகத்தரம் வாய்ந்த விமான நிலைய உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் இணைப்பை ஏற்படுத்தும் வகையில் நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட விமான நிலையங்களை உருவாக்கி விரிவாக்கம் செய்துள்ளது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு. தென் மாநிலங்களில் அதிகரித்து வரும் விமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சுமார் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் தூத்துக்குடியில் விமான நிலையம் உருவாக்கப்பட்டுள்ளது. சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த புதிய முனைய கட்டிடத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று மாலை திறந்து வைக்கிறார். மூன்றாயிரத்தி நூத்தி பதினைந்து மீட்டர் ஓடுதள பாதையை கொண்டுள்ள பதினேழாயிரத்தி முன்னூத்தி நாற்பது சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த முனையம் நெரிசல் மிக்க உச்சபட்ச நேரங்களில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பயணிகளையும் ஆண்டுதோறும் இருபது லட்சம் பயணிகளையும் கையாளும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் முக்கியமான நேரங்களை ஆயிரத்தி எண்ணூறு பயணிகளையும் ஆண்டுக்கு இருபத்தைந்து லட்சம் பயணிகளையும் கையாளும் திறன் கொண்டதாக இந்த முனையம் இருக்கும். இன்று மாலை இந்த விமான நிலைய முனையத்தை பாரத பிரதமர் திறந்து வைத்தவுடன் அதனைத் தொடர்ந்து நடைபெறும் விழாவில் சாலை உட்கட்டமைப்பு துறையில் இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்த நெடுஞ்சாலை திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு சாலை பணிகள் போன்ற பணிகளை அவர் துவக்கி வைக்கிறார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் சுமார் இருநூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள வடக்கு சரக்கு தளம் மூன்றை பிரதமர் திறந்து வைக்கிறார். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் மூன்று மற்றும் நான்காவது அலகிலிருந்து ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் மின் பரிமாற்ற அமைப்பிற்கு பிரதமர் அடிக்கல் நாட்ட உள்ளார். இந்த நிகழ்ச்சிக்காக பிரம்மாண்டமாக பந்தல் மேடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் பனிரெண்டாயிரம் மக்கள் இந்த நிகழ்ச்சியை காணும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாரத பிரதமர் நேரடியாக வந்து இந்த விமான நிலையத்தை திறந்து வைப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதாக தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த மக்கள் தெரிவித்துள்ளனர்.
தூத்துக்குடியில் வந்து இரவு வந்து விமானங்கள் இறங்கி செல்வதற்கு வேண்ட ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாகிவிட்டது. ஸோ பிரதமர் வந்து வெளிநாட்டில இருந்து முதல் முதல்ல வர்றாங்க, வந்து நேராக இங்கேயே வந்து இறங்குறாங்க, அதுவும் இரவில் வந்து இறங்குறாங்க. அப்படிங்கும்போது எல்லா விஷயத்தையும் தூத்துக்குடி பூர்த்தி ஆகிட்டு, தூத்துக்குடி துறை விமான நிலையம் பூர்த்தி ஆகுது, நைட் லேண்டிங் ஃபெசிலிட்டி, அப்புறம் பெரிய விமானங்கள் வந்து இறங்குறது. அப்போ இது வந்து மற்ற விமானங்கள் கம்பெனிஸ் இருக்காங்கல்ல, இண்டிகோ மட்டும்தான் இருக்காங்க. இப்போ மற்ற எல்லா கம்பெனிஸ் வரும்போது நல்லா இருக்கும். தூத்துக்குடி மகிழ்ச்சி மக்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது.